ரொம்ப நாளா குழந்தை இல்லாத ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணப்பட்ட ஈசாக்க ஆண்டவர் கொடுத்துட்டார். ஆபிரகாமுடைய வயதான காலத்திலே ஈசாக்கு பிறந்தபடினால மனுஷன் எல்லா பாசத்தையும் போட்டுட்டாப்புல மேல. ஈசாக்கு மேல அவ்வளோ பாசம் கொடுத்தவர் திரும்பி ஒரு நாள் வந்து அது சொல்லி வேற காட்டுறார், உன் ஏக புத்திரன் உன்னுடைய பிள்ளை எனக்கு பலியிடு, அந்த மலையில கொண்டு போய், மோரியா மலையில கொண்டு போய் பலியிடு அப்படின்னு. நீங்களும் நானும் இருந்திருந்தா என்ன பண்ணிருப்போனா, ஏன் ஆண்டவரே கொடுக்கறதையும் கொடுத்துட்டு இப்படி கேட்குறீரே, இது உங்களுக்கு நியாயமான ஒரு கேள்வி கேட்டிருப்போம். பட் ஆபிரகாம் ஒரு வார்த்தையும் பேசாம வாய்களை மூடிக்கொண்டு கர்த்தர் சொன்னதை செய்ய ஆரம்பித்தார். நான் நினைக்கிறேன் அடுத்த நாள் காலையில எழும்பி அவர் மனைவி கிட்ட கூட சொல்லவே இல்லை இந்த மாதிரி பலியிட போறானா. அந்த அந்த அம்மாட்ட சொல்லியிருந்தா இருக்கிற பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருந்திருக்கும். ஏன் புத்தி கிளட்டு போச்சா, கிழட்டு பையில திட்டிருக்கும். ஆமா, இந்த வயசுல ஆண்டவர் குழந்தைய கொடுத்துருக்கிறாரு, இப்ப பலியிடணும்னு தூக்கிட்டு போறீங்க, கொஞ்சமாச்சும் உனக்கு மூளை இருக்காதா அப்படின்னு அந்த அம்மா ஒரு ஸ்டாப் பண்ணியிருக்கோம். மனைவி கிட்ட சொல்லாம கொஞ்சம் ஆட்களை கூட்டிட்டு நேரா மலைக்கிட்ட மேலே போய் ஒரு அழகான வார்த்தை பைபிள்ல எழுதப்பட்டிருக்கிறது. மலைக்கிட்ட போயிட்டு அவங்க கூட வந்தவங்களை எல்லாரையும் அங்கேயே வச்சுட்டு ஒரு வார்த்தை சொல்றாரு, நானும் என் மகனும் இந்த மலையில போய் பலி செலுத்திட்டு திரும்பி வருவோம். என்ன ஒரு விசுவாசம்! ஆனா ஆண்டவர் சொல்றாரு பலி குடுன்ற. நான் நினைக்கிறேன் ஒருவேளை அதனாலதான் விசுவாசத்தின் தகப்பன் என்று பெயர் பெற்றானமோன்னு தெரியல. சொல்றான் விசுவாசத்தோடு, சொல்றாரு விசுவாசத்தோடு பலி செலுத்திட்டு திரும்பி வருவோம். இப்போ ஒரு தகப்பனுடைய இருதயத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிள்ளையும் அவரும் நடந்து மலை மேல போயிட்டு இருக்கிறாங்க. பிள்ளை கேட்குறான், விறகு இருக்குது, கத்தி இருக்கு வெட்டுறதுக்கு, ஆடு எங்கப்பா? நம்பால் சொல்லியிருப்பாரு, நீ தாண்டா ஆடே வாடா அமைதியா சொல்லியிருப்பாரு. ஆனா தகப்பனுடைய இருதயம் அந்த நேரத்துல எப்படி உடஞ்சு போயிருக்கும்ல. ஆனா ஒரு வார்த்தையும் பேசாம அவருக்குள்ள இருந்த ஒரு விசுவாசம், கர்த்தர் கடைசியாச்சும் ஏதோ ஒரு அற்புதம் செய்வார். Even at the last minute ஆண்டவரால் அற்புதம் செய்யக்கூடும் என்பதை விசுவாசித்தான். மேல போனா பையன் அமைதியா, அந்த பையனுக்கு பாருங்க எவ்வளோ ஒரு தாழ்மை, எவ்வளோ ஒரு அமைதி தன்மையை கர்த்தர் கொடுத்திருந்தாரு. போய் பலிபீடத்துல எல்லாம் ரெடி பண்ணி அந்த பையனை தூக்கி மேலே வைக்கிறாரு. பையன் எதுவுமே பேசல. அந்த தகப்பனோட இருதயம் எவ்வளோ உடஞ்சு போயிருக்கும்ல. கையை கட்டுறா, காலெல்லாம் கட்டிட்டு, அப்போ ஆண்டவர் அற்புதம் செய்ய மாட்டாரான்னு இருதயத்துல ஏக்கம் இருந்திருக்கும். கத்திய ஓங்கி குத்த வரா, மேல இருந்து ஒரு சத்தம் கேட்குது, பிள்ளையாண்டான் மேல் கையை போடாதே.
நீ கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்பதை இது முதல் நான் தெரிந்து கொண்டேன். நான் நினைக்கிறேன் அந்த போற பாதையெல்லாம் ஆபிரகாம் பாடியிருப்பாரு. யெகோவாயீரே எல்லாமே பார்த்து கொள்வீர். கையை உயர்த்தி சொல்லுங்களேன், யெகோவாயீரே எல்லாமே பார்த்து கொள்வீர். விசுவாசத்தோடு எல்லாமே பார்த்து கொள்வீர். எப்படி நான் நன்றி சொல்வேன்? ராபா காட்டாரலா, எல்லாமே பார்த்து கொள்வீங்கப்பா, எப்படி நான் நன்றி சொல்வேன்? ஒருவேளை நிறைய காரியத்தை செஞ்சு முடிக்கணும்ல குடும்பத்துல, எப்படி செய்ய போறோம்னு தெரில, ஆரம்பிச்சிட்டோம் ஏதோ விசுவாசத்துல. இந்த பாஸ்டர் கூட பேசிட்டு இருக்கும்போது சர்ச்சு குறித்து பாஸ்டர் சொல்லிட்டு இருந்தாங்க, ஆரம்பிச்சிட்டோம், ஆனா கர்த்தரை நம்பி இருக்கிறோம், கர்த்தரை நம்பி இருக்கிறோம். ஒருவேளை உங்க வாழ்க்கையில் அப்படிப்பட்ட சூழ்நிலைமைகளிலே ஒருவேளை ஒரு குறிப்பிட்ட டைம்குள்ள நான் செஞ்சு முடிக்கணும் ஆண்டவரே, டெட்லைன் வந்துருச்சு, ஆனா ஏதோ ஒரு விசுவாசத்தோடு ஆரம்பிச்சுட்டேன், முடிப்பதற்கு என்கிட்ட கையில ஒன்றும் இல்லை, அடுத்த நிமிஷம் என் வாழ்க்கையில என்ன செய்ய போறேன்னு தெரியல, ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் கூட ஒருவேளை உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா ரெண்டு கையை உயர்த்தி விசுவாசத்தோடு இன்னைக்கு அறிக்கை செய்ய போறீங்க. அந்த அறிக்கையை கர்த்தர் கேட்டு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போறார். ஆமென். அடைக்கப்பட்ட வாசல்களை கர்த்தர் திறக்க போறார். ரெண்டு கையை உயர்த்தி சொல்லுவீங்களா எல்லாரும்?
யெகோவாயீரே எல்லாமே பார்த்து கொள்வீர். சத்தத்தை உயர்த்தி சொல்லுவோமா? யெகோவாயீரே எல்லாமே பார்த்து கொள்வீர், எல்லாமே பார்த்து கொள்வீங்கப்பா. என் குடும்பத்தை, என் பிள்ளைய எப்படி நான் நன்றி சொல்வேன்? என் ஊழியத்தை பார்த்து கொள்வீங்க, எல்லாமே பார்த்து கொள்வீங்கப்பா. எப்படி நான் நன்றி சொல்வேன்?